அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு 21வது நாள் பிரம்ம முகூர்த்த பதிவில் நம்ம இருக்கோம். இன்றைய தினமான வைகாசி கிருத்திகை அன்னைக்கு நான் வந்து மார்னிங் என்னோட விடியல் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் 3:30 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நைவேத்தியமாக வந்து நான் வந்து பாயசம் தான் வச்சுருக்கேன். ஸோ வராகி அம்மனுக்கு பாயசம் வச்சுருக்கேன். ஸோ முருகனுக்கு வந்து நான் வந்து வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு இதுதான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வெத்தலைப்பாக்கு பழம் தான் வச்சுருக்கேன். இந்த வைகாசி கிருத்திகை அன்னைக்கு இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே டைம் இருக்குது. 1 மணிக்கு மதியம் 1 மணிக்கு பண்ணுறவங்க பண்ணலாம். அல்லது மாலையில் வந்து நம்ம வந்து இரவு 8 to 9 அந்த டைம்லேயும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இந்த பூஜையை பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தாங்க கிடைக்கும். வாங்க அது என்ன பூஜை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெற்றியை தரும் கடவுள் அப்படின்னு பார்த்தாலே அது முருகப்பெருமான் தாங்க. உங்களுக்கே வாழ்க்கையில் தொடர் தோல்வியாக இருந்தால் வாழ்வே பிடிக்கலை, இந்த வாழ்க்கையே வெறுத்துடுச்சு அப்படிங்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் இருக்கோம். இன்றைய தினம் முருகப்பெருமான நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சவங்க உங்களோட வாழ்க்கையில கையை பிடிச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்ல முருகப்பெருமான் உங்களோடனே வருவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாத கிருத்திகை அன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானை எந்த மந்திரத்தை சொல்லி எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத ஆன்மீகம் சார்ந்த பதிவினத்தான் நம்ம இன்னைக்கு 21வது நாள் பிரம்ம முகூர்த்த பதிவாக நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். என்னையோட நான் வராகி அம்மனுக்கு இந்த 21 நாள் பூஜையை நான் இன்னைக்கு சிறப்பாக முடிச்சிட்டேன். பாயசம் பண்ணி நான் முடிச்சிட்டேன். ஸோ என்னோட வேண்டுதலும் நிறைவாயிருச்சு. ஸோ அது என்ன வேண்டுதல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்னொரு பதிவில் கொடுக்குறேன். வெற்றி கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும், கடன் சுமையிலேருந்து வெளிவரணும், குழந்தை பாக்கியம் வேணும், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வேணும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடவுள் முருக கடவுள் தான். அந்த முருக கடவுளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் அல்லது அதற்கு அபிஷேகம் செஞ்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே சமயம் முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீபத்தை வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு மதியமோ அல்லது இரவோ அல்லது நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். வெற்றிலை தீபம் ஏற்றினால் வெற்றியை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும் என்பது ஐதீகம்ங்க. 6 வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வச்சுட்டு முருகப்பெருமானை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நெய் தீபத்தை. முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. உங்கள் வீட்டிலேயே சாதாரணமாக ஒரு விளக்கேற்றி முருகப்பெருமானை மனசார நினச்சி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சரவணபவாய நமக இந்த மூல மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. முருகா எனக்கு வெற்றி கிடைக்கணும் என்று பிரார்த்தனை வைங்க. வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டமெல்லாம் நீங்கி முருகப்பெருமான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில் சீக்கிரமே சொந்த வீடு கட்டணும் என்ற ஆசை இருந்தால் இந்த சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலே சொன்ன வழிபாட்டோட இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செஞ்சிருங்க.
ஒரு சிகப்பு துணியை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை வச்சுட்டு ஒரு சிவப்பு நிற அரளிப்பூவை வச்சுட்டு அதை ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்சா முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சிருங்க. முருகா, எனக்கு சீக்கிரம் சொந்த வீடு கட்டும் பாக்கியத்தை கொடு என்று பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. 3 நாள் கழிச்சு இந்த முடிச்சை அவிழ்த்து துவரம்பருப்பை எடுத்து பசுமாட்டிற்கு போட்டுருங்க. வழிபாடு இவ்வளவுதாங்க. துவரம்பருப்பு வச்சு வீடு கட்ட வேணும் என்ற பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லமோ இருந்தால் ஒரு 5 கிலோ துவரம் பருப்பை வாங்கி தானமாக கொடுத்துருங்க. அந்த கிருத்திகை அன்னைக்கே கையோடு இந்த தானத்தையும் செஞ்சுருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னொரு விஷயம் இங்கே நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த பதிவில் தினமும் வர்ற இந்த அபிஜித் முகூர்த்த நேரமான உச்சி வேலையான 11:45 12:15 வரைக்கும் இருக்கிற அந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த நேரத்தில் உங்களுடைய ப்ரேயர்கள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை நீங்கள் உங்கள் பூஜா ரூம்லேயோ இல்லை நீங்கள் உட்காரக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும், ஹாலில் இருந்தாலும், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்தாலும், நீங்கள் வேறு எங்கே வண்டி ஓட்டிகிட்டு இருந்தால் கூட அந்த நேரமான ஒரு 24 நிமிஷத்தை நீங்கள் ஒதுக்கி நீங்கள் மதிய நேரமான அந்த 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இருக்க அந்த அபிஜித் முகூர்த்தமான அதிர்ஷ்டமான பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் வந்து தவறாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட ப்ரேயரை வந்து நீங்கள் வந்து வச்சு நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறத இந்த பூஜையின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வராகி அம்மனுக்கு நான் வந்து நிறைவாக பாயசம் நிவேதனம் பண்ணிவிட்டு முருகருக்கும் வந்து வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு நான் வந்து ஆரத்தி காமிச்சிட்டேன். 21வது நாள் அப்படிங்கிறதால இன்றைக்கி வந்து தூப தீப ஆராதனை காமிச்சு நம்ம வந்து தீப ஆராதனை காமிச்சோம். இந்த பூஜையை நம்ம நிறைவாக முடிச்சிட்டோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.